வச்சுடு அப்படி எடுத்துக்கிறேன். இல்லை, அப்படியே தான் வைங்க.
எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று 22/12/2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் சமூக அக்கறை கொண்டவர், சமூக சிந்தனை உள்ளவர், உயர்ந்த உள்ளம் படைத்தவர், பண்ருட்டி ஸ்ரீ ராமஜெயம் கிளினிக் மருத்துவர் டாக்டர் ஜி முரளிதரன், எலும்பு அறுவை சிகிச்சை மருத்துவர், தொடர்ந்து தன்னுடைய சமூக அக்கறையுடன் அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஜி மஞ்சுளா நினைவாக, மஞ்சுளாமா நினைவாக 161வது வாரம் திங்கட்கிழமை அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் டாக்டர் ஜி முரளிதரன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் டாக்டர் ஜி முரளிதரன் ஐயா அவர்களும் அவருடைய பிள்ளைகளும் துணைவியாரும் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று இன்று நம்முடைய பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளையின் சார்பாக ஒரு சிறு கருத்தினை நாம் கூற இருக்கிறோம். என்னவென்றால், நம்முடைய உலகில் வாழும் மக்கள் அனைவரும் கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் வாழ்க்கை வாழப்பட வேண்டும். இவர்கள் இருவரும் சந்தோஷங்களை மகிழ்ச்சியும் பெற வேண்டும். நாம் வாழும் வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். அந்த வாழ்க்கையானது சிறிது காலம் நம்முடைய இறைவன் நம்மளை படைத்திருக்கிறான். அந்த காலங்களில் கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் சந்தோஷங்களோடும் மகிழ்ச்சிகளோடும் வாழப்பட வேண்டும். சண்டை சச்சரவுகள் இல்லாமல் கணவன் மனைவி இருவரும் உயர்ந்த எண்ணங்களுடனும் வாழ்க்கையை நடத்தப்பட வேண்டும். அப்பொழுது வாழ்க்கை நடத்தும் பொழுது நமக்கு சந்தோஷங்களை மகிழ்ச்சியும் இறைவன் கொடுப்பான். அதே போன்று நம்முடைய பிள்ளைகளும் கணவன் மனைவி தாய் தந்தை இருக்கும் அந்த உணர்வுகளை பிள்ளைகளும் பார்த்து கொண்டிருக்கும். அப்பொழுது பிள்ளைகளும் நம்மளை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும் என்று இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்து அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாப்பாடு
தண்ணீர் அவகாசம் வைக்க, ஒருத்தர் வைக்க சொல்லு. மஞ்சளாக இருந்தால் தண்ணி வைக்கணும். மஞ்சள்.
சாப்பிடுறியா?
ஆமாம், சரி, அதான் சும்மா தான் அதெல்லாம்.
மஞ்சளா கொடுத்தாங்கன்னா அது.
ஐயா, மூடுதா?
சாப்பாடு செஞ்சியா?
செய்யலப்பா. சரி, இதை கூட போதும், நிறுத்து.
இல்லை, சாப்பாடு செஞ்சா வீணாக்காத. எங்க வீட்டுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அதுக்காக சொல்றேன். இல்லைன்னா வாங்கிக்க.
நான் ஒன்றும் சொல்லலையப்பா. நான் ஒன்றும் சொல்ல, இதே கூட நான்
வாங்கி நீ அப்புறம் சாயந்தரம் பூரா வந்து சொல்றேன்.
அவங்களுக்கு கொடு, அவங்களுக்கு கொடு, அவங்களுக்கு கொடுப்பா.
வேணாம், அவருக்கு கொடு.
சாப்பிடுறியா?
சாப்பிடல, அவருக்கு கொடு.
சாப்பிடு. சாப்பிடு.
அது ஊத்து குழம்பு.
இது ஊத்து. போதும், போதும்.
இந்த, உனக்கு வேணாமா? கிணத்துல கையை வச்சு
இந்தா. இந்தா. அது போட. அம்மா, தண்ணி போடணும்.
அதான்.
சாம்பார் போடுமா?
ம், சாம்பாரா?
சாம்பார்.
இந்த வரேன்.